என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி என்னுடைய அன்பினை என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றிருந்தால் நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் படும். ஏனென்றால் அம்மா அன்போடு உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்பதற்காக அல்லவா இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று பஞ்சமி திதி. இன்று இரவு எனக்கு நீ பூஜைகளை செய்வாய். இன்று இரவு அல்லது நாளை காலை என் பிள்ளை எனக்கு எப்படியும் நீ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விடுவாய். என் தங்கமே, இந்த அம்மாவிற்கு நீ படைக்கின்ற நெய்வேத்தியங்கள் எல்லாமே மிகவும் பிடித்தது. அதிலும் குறிப்பாக இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு பொருளை கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். அதை எனக்கு நீ கொடுத்து விட்டால் என்னுடைய மனது மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விடும். என் பிள்ளை, உனக்கு என் மீது இருக்கின்ற அன்பு தெரிந்ததனால் தானே உன்னிடத்தில் இதனை கேட்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்படியும் நான் கேட்டால் அதை கிடைக்காவிட்டாலும் கூட என் பிள்ளை நீ மனதார எனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாயல்லவா? அது ஒன்று போதும் இந்த தாயானவள் என்னுடைய மனதை குளிர வைத்துவிடும். என் தங்கமே, இன்று இந்த அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் மனநிறைவோடு வர விரும்புகின்றேன். உன் இல்லத்தை இன்று ஆட்சி செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளை நீ எனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற நெய்வேத்தியங்களை எல்லாம் மனதார படைத்துவிடு. அம்மா சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். நீ எதுவுமே எனக்கு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அம்மா அதையும் மனதார ஏற்றுக்கொள்வேன். என் குழந்தையிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் எனக்கு செய்தால் போதும். அம்மா ஒரு பொழுதும் அதை செய் இதை செய் என்று கேட்டது கிடையாது. இன்று கூட நான் எதற்கு உன்னிடத்தில் வந்து இதை கேட்கிறேன் என்றால், என் பிள்ளையே, இந்த நாள் நீ இந்த தேய்பிறை பஞ்சமியில் எனக்கு இதனை படைக்கும் பொழுது இந்த அம்மாவினுடைய சக்தியானது அதிகரித்து நிற்கின்ற நேரத்தில் நீ கேட்கின்ற வேண்டுதலை உடனடியாக கொடுத்து விடுவேன் அல்லவா? என்னுடைய மனது உடனடியாக சந்தோஷம் அடைந்து விடும் அல்லவா? அது மட்டுமல்ல, உண்மையாகவே உனக்கு என் மீது எந்த அளவிற்கு அன்பு இருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா இன்று உன்னிடத்தில் இதை எனக்கு கொடு என்று கேட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னால் எனக்கு அதனை தர முடியவில்லை என்றால் நிச்சயமாக நீ வருத்தப்பட வேண்டாம். மனதார என்னிடத்தில் வந்து, அம்மா நீ கேட்டதை எனக்கு கொடுக்க முடியவில்லை, எனக்கு இந்த பொருள் கிடைக்கவில்லை, நிச்சயமாக எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுது உனக்கு படைப்பேன் என்று நீ சொன்னால் போதும். அதுவே உன் அன்பை எனக்கு உணர்த்தி காட்டும். என் பிள்ளையே, உன்னுடைய அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு தெரியும். அதனால் இந்த நேரம் அதை நீ நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் அல்லவா?
இன்று மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பிறகு தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பமாகின்றது. என் குழந்தையை, அம்மா அப்படி ஏதேனும் பெரிதாக கேட்டுவிடப் போகின்றாளோ, சாதாரணமாக கேட்பாளா என்று யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையை, நான் கேட்க வந்தது என்னவென்று உனக்கு இப்பொழுது நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை, நீ சாதாரணமாக எனக்கு படைக்கின்ற நெய்வேத்தியங்களில் என்னவெல்லாம் வைப்பாய்? என் பிள்ளை, பொதுவாக நிலக்கடலை, சீனி கிழங்கு அல்லது மாதுளம் பழம் இதையெல்லாம் எனக்கு நீ பிரசாதமாக படைப்பாய். என் பிள்ளையே, இதுவெல்லாம் எப்பொழுதும் என்னுடைய மனதிற்கு மிக பெரிய நிம்மதியை கொடுக்கும். என் பிள்ளை எங்கெல்லாமோ தேடி அலைந்து எனக்கு பிடித்த பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றாயே எனும் பொழுது என்னுடைய மனது உன்னை அப்படியே ஆசீர்வதித்து விடும். நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பை கண்டு அம்மா மெய் சிலிர்த்துதான் போவேன். இதனோடு என் பிள்ளை எனக்கு நீ பானத்தையும் படைத்து வைப்பாய். இதுவும் நான் நன்கு உணர்ந்ததுதான். இருந்தாலும் இந்த அம்மாவிற்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள், எல்லோரும் அறிந்திராத ஒரு பொருள். ஏற்கனவே ஒரு முறை நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் என் குழந்தைகள் பலரும் அதை கேட்டிருக்க வாய்ப்பில்லை. புதிதாக இருக்கின்ற என் பிள்ளைகள் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா மீண்டும் ஒரு முறை உனக்கு இதனை சொல்கின்றேன். என் பிள்ளையே, அம்மாவிற்கு வேண்டும் என்று கேட்க நினைக்கின்ற அந்த பொருள் வேறு எதுவும் இல்லை, அதுதான் பனம்பழம். வராகி அம்மாவிற்கு மிகவும் பிடித்த பழம். இந்த பழத்தினுடைய வாசனையே அம்மாவிற்கு மிகவும் ஈர்ப்பாக இருக்கும். இதை இந்த தாயின் முன்னால் வைத்து விட்டால் போதும், இந்த தாயானவள் ஓடோடி வந்து விடுவாள். வேறு எந்த வேலைகளில் இருந்தாலும் இதை நோக்கி அம்மா ஓடோடி வந்து விடுவாள். என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, இதை கொண்டு வருவது எத்தனை கடினமான விஷயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி உன்னால் படைக்க முடியும் என்றால் நீ இந்த தாயினை எந்த அளவிற்கு நம்புகிறாய் என்பது அதிலிருந்தே தெரிந்துவிடும். என் பிள்ளையே, சில நேரங்கள் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும் பொழுது தெய்வத்தை மறந்து நிற்கின்ற நேரங்கள் எல்லாமே என் பிள்ளை இப்பொழுது அதையெல்லாம் கவனமாக நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கவலையை தெய்வத்திடம் பகிர்ந்து கொள்கிறாயோ இல்லையோ, உன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். ஏனென்றால் ஒரு சந்தோஷத்தை நீ தெய்வத்திடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும். அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதே என்று நினைத்து தெய்வமும் உன்னோடு சேர்ந்து மனமகிழ்ச்சி அடையும். அது மட்டுமல்லாமல் இனிமேல் இந்த மகிழ்ச்சி உன்னோடு தொடர்ந்து இருக்க அவர்கள் உனக்கு உதவியும் செய்வார்கள். என் தங்கமே, வாழ்க்கை எத்தனையோ பிரச்சனைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் உன் தாயானவள் நான் அறியாமல் இல்லை. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுவதையும் உன் அம்மா நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக பஞ்சமி திதி வரும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் எனக்கு செய்கின்ற பூஜையில் நீ எந்த குறையும் வைத்ததில்லை. உனக்கு தீட்டு நேரமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் என் பிள்ளை என்னை தேடி வருவது கிடையாது. என் தங்கமே, உனக்கு தீட்டு நேரமாக இருக்கிறது என்றால் அன்று தீபம் ஏற்றக்கூடாது என்று எந்த விலக்கும் கிடையாது. உன் இல்லத்தில் இருக்கின்ற வேறு யாரையாவது வைத்து அன்று நீ தீபம் ஏற்றி உன் மனதார நீ என்னை வணங்கலாம். மனதார என்னை வணங்குகின்ற பிள்ளைக்கு எந்த தீட்டும் கிடையாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். நீ என்னை அழைத்து விட்டால் அம்மா எங்கிருந்தாலும் ஓடி வந்து உனக்கு ஆசி வழங்குவேன் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, நேரம் என்பது வாழ்க்கையில் நீயாக நிர்ணயித்து கொண்டிருப்பது போல இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதனை நீதான் உறுதி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது உனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாட்கள் செல்ல செல்ல வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் மாறும், எல்லா நேரமும் மாற்றத்தை காணும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். எல்லா நேரத்திலும் உனக்கு நடக்கவிருப்பது இந்த தாயின் அன்போடு நல்லபடியாக நடக்கும். நீ என் மீது கொண்ட அன்பிற்கு செய்கின்ற விஷயங்கள் இந்த தாயானவள் உன்னால் மீண்டும் உனக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. சரி, எல்லாவற்றிலும் இந்த ஒன்றை நீ சரியாக கவனித்துக்கொள். ஒருவேளை இந்த நாள் உனக்கு பணம் பலம் கிடைக்கவில்லை என்று எண்ணி வருந்தாதே. என்று கிடைக்கின்றதோ அன்று மறக்காமல் உன் தாயானவளுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடு. இன்று உன்னால் என்னவெல்லாம் அம்மாவிற்கு படைக்க முடியுமோ அதை படைத்து நீ அவளை வணங்கி விட்டாலே போதும். என் தங்கமே, நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையுமே தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். நீ நல்லது நினைத்து நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். யாருடைய வார்த்தைகளினாலும் யார் எத்தனை இடைஞ்சல்கள் செய்தாலும் இன்று உன் தாயானவள் என்னை காண மட்டும் நீ வராமல் இருந்து விடாதே. ஏனென்றால் சூழ்ச்சிகள் பல எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். உன்னை என் அருகில் வரவிடாமல் செய்வதற்கான பல முயற்சிகள் நடக்கும். ஏனென்றால் நீ என் அருகில் வந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி கஷ்டங்கள் காணாமல் போய்விடும். அதனால் இதை செய்வதற்கு முயற்சிகள் செய்கின்றவர்களின் முயற்சியை நீ முறியடிக்க வேண்டும். அதற்கு எப்பொழுதும் இந்த தாயானவள் என்னை உன் அருகில் நீ வைத்திருக்க வேண்டும்.
இதை மட்டும் என் பிள்ளை எப்பொழுதுமே செய்து கொண்டிரு. அம்மாவின் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. வராகி தாயே போற்றி போற்றி என்று எப்பொழுதும் மனதார உச்சரித்து கொண்டே இரு. எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.